Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.
நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தேர்தலுக்கு பிறகு Thanthi TV நடத்திய பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் சென்னை மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்தப்போகும் கூட்டணி எது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பிரம்மாண்ட கருத்து கணிப்பு நடத்தியது Thanthi TV. மொத்தம் இருபத்தாறாயிரத்து நானூறு வாக்காளர்களிடம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன்படி சென்னை மண்டலத்தின் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் முப்பத்தி ஏழு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி முப்பது புள்ளி பத்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி பதினைந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரியவந்துள்ளது. திருவள்ளூர் காங்கிரஸ் வசமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி நாற்பது சதவீத வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும், பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் பனிரெண்டு சதவீத வாக்குகளையும் பெறக்கூடும் என தெரிகிறது. வடசென்னை மீண்டும் கலாநிதி வீராசாமிக்கே என கருத்து கணிப்பில் மக்கள் தங்கள் எண்ணங்களை பிரதிபலித்துள்ளனர். மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் நாற்பத்தோரு சதவீத வாக்குகளையும், பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் இருபத்தாறு சதவீத வாக்குகளையும், தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும் பெறலாம் என கருத்து கணிப்பு முடிவு தெரியவந்துள்ளது. மத்திய சென்னை மீண்டும் திமுக வசமாகும் என்பதே மக்களின் கருத்தாக உள்ளது. நட்சத்திர அந்தஸ்து பெற்றுள்ள தென் சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் முப்பது சதவீத வாக்குகளையும், பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளையும் பெறலாம் என தெரிய வந்துள்ளது. கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு வெற்றி மாலை அணிவிக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு நாற்பத்தி நான்கு சதவீதமும், அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் இருபத்தி ஒன்பது சதவீதமும், தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் வேணுகோபால் பதிமூன்று சதவீத வாக்குகளையும் பெறலாம் என கருத்து கணிப்பு முடிவில் தெரிய வந்துள்ளது. டி ஆர் பாலு மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஜி செல்வம் நாற்பது சதவீத வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும், பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் பதினேழு சதவீத வாக்குகளையும் பெறலாம் என்றும், காஞ்சிபுரம் திமுக வசமாகும் என்றும் Thanthi TV கருத்து கணிப்பில் மக்கள் கூறியுள்ளனர்.
Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.